ஹாய் வணக்கம். இன்றைக்கி ரெண்டு விதமான நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும் உங்களுக்கு. இந்த நண்டு கிரேவி வந்து ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஃப்ரெஷ் நண்டு, பீச்சில் வாங்கிட்டு வந்தது. இது க்ளீனிங் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த எல்லோ கலரில் இருக்கிறது தேங்காய் அரைச்சி விட்டது. இன்னொன்று வந்துட்டு மசாலா பேஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். இல்லைன்னா இந்த நண்டு வந்து நீத்து போய்டும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து சமைச்சா ஒன்றும் ஆகாது. உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலந்து விடணும். அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கிரேவி பண்ணலாம். அதுக்கு தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கெசகெசா. ஃபஸ்ட்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கெசகெசா வந்து 2.5 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதே இதில் தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகா தான். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள்லாம் எதுவும் போட போதில்லை. இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாலும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஸோ அதை வெளியே எடுத்து அதுக்குள்ளே இந்த மசாலாவை ஊற்றிடலாம். இந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை சேர்த்துடலாம். பூண்டு பல்லும் சேர்த்துடலாம். பூண்டு பல் அப்ராக்சிமேட்டாக 12 to 15 போடலாம். இதை வந்து மையம் அரைக்காமல் கரகரப்பாக அரைச்சி நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாலவே இதையும் ஊற்றிடலாம். இது மூணுத்தையும் நல்லா கலந்து விடணும்.
கலந்து விட்டுட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போதும்னா விட்டலாம். ஏன்னா நம்ம கம்மியாக தான் உப்பு போட்டிருப்போம். ஸோ கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு தக்காளியை வந்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கணும். இது கலந்து விட தேவையில்லை இப்போதைக்கு. பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அந்த நண்டு வேகிற வரைக்கும் வச்சுட்டு திறந்திங்கன்னா அந்த தக்காளியும் மேலே நல்லா வெந்துடும், இந்த நண்டும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி நம்ம கலந்து விடணும். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். கடுகு, கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் தாளித்து இதோடு சேர்த்து இதையும் கலந்து விட்டிங்கன்னா நல்லா செம்ம டேஸ்டான நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். இது ரெண்டாவது நண்டு கிரேவி. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த நண்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து வச்சுருக்கேன். பூண்டும் அதே மாதிரி இடித்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து பூண்டு பல்ல எடுத்து இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 25 பல் இருக்கும். சின்ன வெங்காயம் அதே மாதிரி ஒரு 25 கிட்ட இருக்கும். ரெண்டுத்தையும் இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பெருசு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இதெல்லாம் சேர்ந்து ஒரு கிரேவியாட்டம் நல்லா வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி தூள், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நல்லா ஒரு கிரேவியாட்டம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த இந்த நண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே ஊற்றிடணும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை அதில் இருக்கிறதுனால. இது டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விடணும். விட்டதுக்கப்புறம் அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடலாம். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். கண்டிப்பாக இந்த ரெண்டு டைப் நண்டு கிரேவியும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள்.